Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் ஊர் சுங்காங்கடையில் இருக்க மண்சட்டி பானை கடைக்கு தான் வந்திருக்கேன். எதுக்கு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாம்பிராணி கொளுத்தி வைப்போம் பார்த்தீங்களா, இந்த சட்டி தான் வாங்க வந்திருக்கேன். இது வந்து ஸ்டார்டிங் தேர்ட்டி ருபீஸ்லேருந்தே இருக்குன்னு சொன்னாங்க. நான் முப்பது ரூபாய்க்குள்ளதில் தான் ஒன்று வாங்கியிருந்தேன். இதே இது நான் வெளியே வாங்கியிருந்தேன். இது வந்து நூறுரூவான்னு சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா புதுசாக நிறைய வந்திருக்கு. நான் போன தடவை வந்ததுக்கு இந்த தடவை நிறைய வித்தியாசமாக இருந்து நிறைய விளக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னாக்கி உண்டியல், அகல் விளக்கு வந்து நிறைய வச்சுருந்தாங்க. ரெண்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங். அதோட வீட்டு அலங்கார பொருட்கள் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இந்த சைடு இருக்கிற எல்லா கடையிலையுமே இந்த கடையில் ரொம்ப ரேட் கம்மியாக இருக்கும். இந்த கடைக்கு பேர் பார்த்திங்கன்னா நியூ டிசைனிங் சென்டர். ஆனால் இந்த கடையில் போர்டு இருக்காது, சைடு தான் வச்சுருப்பாங்க. ஏதோ ஒரு ஓகி புயல் அந்த டைமில் தான் அடிச்சுட்டு போயிட்டு க போர்டெல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. புதுசாக இனி தான் பண்ணி வைக்கணும்னு. கண்டிப்பாக போனேன் இந்த கடையில் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த சட்டியெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. சின்ன சைஸ்லேருந்தே பெரிய சைஸ் வர ஆப்பச்சட்டி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல் பானை, அந்த படம் எல்லாம் வரைஞ்சி வச்சுருப்பாங்க. குருவி சட்டி, மண் தொட்டி மட்டுமே, அந்த செடி வைக்கிற தொட்டி மட்டுமே அங்கே எக்கச்சக்கமாக ஒரு நூறு நூற்றம்பது மாதிரியே வச்சுருக்காவ. எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியிருந்து அதெல்லாம் வாங்கிட்டு தான் வந்தேன். இங்கே தான் உள்ளதுலேயே ரொம்ப ரேட் கம்மி. கண்டிப்பாக கோடி திங்ஸ் வாங்குறவங்க இந்த கடையில் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கி குழந்தைகளுக்குள்ள திங்ஸு கிச்சன் செட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட் கம்மியாக இருக்குது. எயிட்டி ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங் இருக்குது. ஒரு செட்டில் எப்படியும் ஒரு பத்து பீஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களை. Thank you.